ஆ, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புடவை எடுத்துக்கோங்க. 60ஆம் கல்யாணத்துக்கு ஒன்று, நிச்சயதார்த்தத்துக்கு ஒன்று. நல்ல புடவையா காட்டுமா, புது டிசைனா. இந்த saree பாருங்க மேடம், இப்போதான் லேட்டஸ்ட் கலெக்ஷன் இப்போதான் வந்தது. அக்கா, இந்த புடவை எப்படி இருக்கு பாருங்க. ஆ, நல்லா இருக்கு, எடுத்துக்கோப்பா. அம்மா, நீங்கள் கூட இதே டிசைன் எடுத்துக்கோங்கம்மா. ஆ, அதுலேயே எனக்கு ஒரு டிசைன் காட்டுமா. இது பாருங்க மேடம், எப்படி இருக்குன்னு. தேனே, இந்த புடவை எப்படி இருக்கு பாரு எனக்கு. ம், நல்லா இருக்கு, எடுத்துக்கோமா.
வேற மாடல்ல வேற டிசைன் காட்டுவேன்.
அப்போ இந்த டிசைன் பாருங்க மேடம், நல்லா இருக்கும். அக்கா, எனக்கு இந்த saree ஓகேக்கா, எனக்கு பிடிச்சிருக்கு. வேற மாதிரி பட்டு புடவை ஏதாச்சும் காட்டுமா மேடம்? இந்த saree பாருங்க மேடம். ஆ, எனக்கு இந்த புடவை ஓகேம்மா. நிஷாக்கு நான் இதை கட்டிக்கிறேன். நிஷா, எங்கள் ரெண்டு பேரும் புடவை எடுத்துட்டோம். உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுங்கம்மா. மேடம், இந்த saree பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அண்ணி, இந்த புடவை பாருங்க அண்ணி.
ஐயே, எங்க அத்தைக்கு இந்த புடவை வேணாம், வேற மாதிரி புடவை காட்டுங்க.
ஆ, எனக்கு இந்த புடவை தான் வேணும், எனக்கு அதான் பிடிச்சிருக்கு.
எனக்கு தெரியும் அத்தை, நான் எதை வேணாம்னாலும் அதை நீங்க வேணும்னு சொல்லுவீங்க, அதுக்கு தான் நான் இந்த புடவை சொன்னேன்.
மேடம், இந்த saree பாருங்க, லேட்டஸ்ட் கலெக்ஷன் சூப்பராக இருக்கு பாருங்க மேடம்.
ஐயோ, எங்க அத்தைக்கு இந்த புடவை செம்மையா இருக்கும். அத்தை, நீங்க இந்த புடவை எடுத்துக்கோங்க.
அப்போனா எனக்கு அந்த புடவே வேண்டாம், எனக்கு வேற புடவை காட்டுங்க. இப்போயே அத்தையும் மருமகளும் எப்படி அடிச்சுக்கிறாங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எப்படி இருப்பாளுங்கன்னு தெரியலையே ரெண்டு பேரும். மேடம், அப்போ இந்த புடவை பாருங்க மேடம். ஆ சரி, இந்த saree okay எனக்கு.
நானும் தேனும் போய் பிரைடல் கலெக்ஷன்ல போய் பார்த்து எடுத்துக்கிறோம்மா புடவை.
சரிம்மா, நீங்கள் போய் உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கோங்க. சரிம்மா, அதுக்குள்ளே நாங்கள் போய் சித்தப்பாக்கு, அப்பாக்கு, மாமாக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறோம். மேடம், என்ன மாதிரி கலெக்ஷன் பார்க்குறீங்க? நல்லா பிரைடல் saree காட்டுங்க மேடம். அப்போ இந்த மாதிரி saree பாருங்க. இதில் நல்ல கலர் இருந்தால் காட்டுங்க மேடம். இந்த கலர் பாருங்க, சூப்பர் கலர், இது ரொம்ப ரேர்.
ஏ தேனே, சூப்பரா இருக்குல்ல இந்த கலரு, இதே எடுத்துக்க. தேனே, இந்த கலர் உங்களுக்கு நிஜமாவே ரொம்ப அழகா இருக்கு, இதே எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க, அப்போ எனக்கு இந்த saree okay.
பூமாரி, நீ கூட இந்த மாதிரி புடவை எடுத்துக்கிறியா?
இல்ல முத்து மாமா, நானே லெஹங்கா எடுத்துக்கிறேன்.
நான் கூட அதை தான் நினைச்சேன். எல்லாரும் கட்டுற மாதிரி saree வேண்டாம், இன்னும் லெஹங்கா எடுத்துக்கோ.
அதுதான் எங்க முத்து மாமா, எனக்கு எது போட்டு அழகா இருக்கும் எங்க மாமா கரெக்டா சொல்றாரு பாத்தீங்களா?
பிரைடல் கலெக்ஷன் லெஹங்கா காட்டுங்க.
இது பாருங்க சார், புது கலெக்ஷன்.
எப்படி மாமா இருக்கு?
இன்னும் கொஞ்சம் டார்க் கலராக காட்டுங்க.
அப்போ இதை பாருங்க சார், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
என்ன பூமாரி, இந்த கலர் ஓகேவா?
மாமா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த கலரு? உங்களுக்கு பிடிச்சா எனக்கு ஓகே.
ஆ, எனக்கு பிடிச்சிருக்கு பூமாரி, இதே எடுத்துக்கோ.
சரிங்க மாமா, எனக்கு இது ஓகே.
தேனு, இந்த கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த கலர் வேண்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலர் எடுத்துக்கலாம். என் saree colour எடுத்துக்கோங்க நீங்கள் கூட.
அப்ப சரி தேனு, அப்ப நான் சாரி கலர் எடுத்துக்கிறேன். இந்த கலர் பாரு, ஓகே தானே?
ஆ, இது ஓகேங்க.
மாமா, நீங்க கூட என் ட்ரெஸ் கலரே எடுத்துக்கோங்க, நம்ம கூட மேட்சிங் மேட்சிங் போட்டுக்கலாம்.
சரி பூமாரி, அப்போ இந்த கலர் எடுத்துக்கிறேன் நான்.
சூப்பர் மாமா, இதே எடுத்துக்கோ முத்து மாமா, உங்களுக்கு அழகா இருக்கு.